அதே மாதிரி மகன் தந்தையிடம் என்ன எதிர்பார்க்குறான்? இதை ஒவ்வொரு தந்தையும் புரிஞ்சு வச்சிருக்கணும். மகன்றவன் தகப்பன்ட்ட என்ன எதிர்பார்க்குறான்? நீங்கள் பார்த்தீங்கன்னா ரெண்டு எதிர்பார்ப்புலையும் ஒரே மாதிரி தான் இருக்கும். இப்போ மகன் தந்தைகிட்ட என்ன எதிர்பார்க்குறான், மிக மிக முக்கியம். தந்தை மகன்கிட்ட என்ன எதிர்பார்த்தா வெற்றி வேணும், வெற்றிகரமாக இருக்கணும். அதே மாதிரி தான் மகனும் தந்தைகிட்ட எதிர்பார்க்குறான். அவன் ஆசையான அப்பா, அன்பான அப்பா, என்னை கூட்டிகிட்டு போகணும் அப்படின்னு சொல்கிற மாதிரி தந்தைகிட்ட என்னென்ன எதிர்பார்க்குறான் அப்படின்னு பரவலாக கேட்டோம்னா கேட்கறதுக்கு வெளியே சொல்லுவாங்க. என்ன எதிர்பார்க்குறான்னா வெற்றிகரமான அப்பாவாக இருக்காரான்னு தான் பார்க்குறான். அன்னைக்கு ஒரு டிஷர்ட்டில் ஒரு பையன் எழுதியிருந்தான் ஒரு saying, my father is an ATM. ஏடிஎம்னா தெரியுமா? போய் பட்டன் அழுத்துறப்பெல்லாம் பணம் கொடுக்கும். எங்கள் அப்பா கேட்குறப்பெல்லாம் கொடுக்குற பேங்க்கு அப்படின்னு எழுதி டிஷர்ட்டில் போட்டிருக்கிறான். பையன் எதிர்பார்க்கறது அப்பாட்ட என்னன்னா அவனுடைய தேவைகள் அனைத்தும் பூர்த்தி செய்யக்கூடிய தகப்பனாராக இருக்க வேண்டும். எங்கள் அப்பாட்ட போய் என்னுடைய தேவை என்னன்னு கேட்டால் அவர் பூர்த்தி பண்ணுவார், அவர் கேட்குறத கொடுப்பார். இங்கே பார்த்தீங்கன்னா அப்போ கேட்குறதெல்லாம் கொடுத்து பையன் வீணாக போயிட்டா என்ன பண்ணுறது தோணுதா இல்லையா? அளவுக்கு மீறி கொடுத்தாதான் வீணாக போவான், தேவைக்கு கொடுத்தா வீணாக போக மாட்டான். பையன் அப்பாட்ட எதிர்பார்க்கறது அதுதான். அப்பா பையன்ட்டு எதிர்பார்க்கறது இருக்குது இல்லையா? வெற்றிகரமாக இருக்கும் பட்சத்தில், பையன் வெற்றிகரமாக இருக்கும் பட்சத்தில் நம்ம கேட்கறத கொடுப்பாம இருப்போமா? நிச்சயமா இருக்க மாட்டோம். ரெண்டு எதிர்பார்ப்புமே அவ்வளவு ஒரு சீர்தூக்கி பார்த்து நிர்ணயிக்கப்படுது.